வாங்க தமிழர்களே, Tamil Gold World channel two point ஓவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தில் இரண்டாவது முறையாக மீண்டும் ஒரு புதிய வரலாற்று உச்சத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை காணப்படுகிறது. தங்கம் வாங்குவது இனி பகல் கனவு என்பதை போல் தங்கம் விலை அதிரடியாக உயர்ந்து கொண்டே வரும் வேளையில் வெள்ளியின் விலை அதை விட பயங்கரமான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளி விலை ஒரு கிராம் முன்னூத்தி முப்பதாகும், சவரன் விலை ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாகும், பத்து கிராம் மூன்றாயிரத்தி முந்நூறாகும், நூறு கிராமின் விலை முப்பத்தி மூன்றாயிரம் ஆகும். ஒரு கிலோ நமக்கு மூன்று லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் என்கிற விலை ஏற்றத்தில் காணப்படுகிறது. மீண்டும் இன்று ஒரு கிராமிற்கு பன்னிரண்டு ரூபாயும் ஒரு கிலோவிற்கு பன்னிரெண்டாயிரம் என்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுகிறது. இதே வேகத்தில் இது உயரும்போது இந்த வாரத்திற்குள் இது வந்து நமக்கு மூன்றா மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்கு மேலே உயர்வதற்கான வாய்ப்புகளும் அபாயமும் இருக்கும். அதே வேளையில் இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் பதினான்காயிரத்து எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம், சவரன் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து எழுநூத்தி எண்பத்தி நான்கு என்கிற புதிய வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படும் வேளையில் பத்து கிராம் ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து நானூத்தி எண்பதாம், நூறு கிராம் பதினான்கு லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து எட்நூறு ரூபாயாக காணப்படுகிறது. இந்த இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தின் விலையை பொறுத்தவரை நாம் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் மீண்டும் இன்றும் ஒரு கிராமிற்கு நூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்து நானூறு ரூபாய் கடும் விலை ஏற்றத்தில், அதாவது வரலாறு காணாத ஏற்றத்திற்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படும் வேளையில் இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக மீண்டும் ஒரு வரலாற்று உச்சத்தையும் சாதனையும் தங்கத்தின் விலை படைத்துள்ளது. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தின் விலையை பொறுத்தவரை மேற்கொண்டு ஏற்றம் என்று பார்த்தால் ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூன்றாயிரத்திலிருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து ஆறாயிரம் ஏழாயிரம் வரை இருக்க வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கும் வேளையில் ஏற்றத்தின் வேகம் தாக்கமே அதிகமாக இருக்க வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக உள்ளது. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி அறுநூத்தி பத்தாம், சவரன் விலை ஒரு லட்சத்து எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது, நமக்கு ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து பக்கமாக தொட்டுவிட்டது என்றே சொல்லலாம். பத்து கிராம் ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி நூறாம், நூறு கிராம் பதிமூன்று லட்சத்து அறுபத்தி ஓராயிரம் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராமிற்கு நூத்தி அறுபது ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய் என்கிற அதிரடி ஏற்றத்துடன் புதிய வரலாற்று உச்சத்தை படைத்துள்ள இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை மேற்கொண்டு நமக்கு ஏற்றம் என்று பார்த்தால் அதிகபட்சம் நான்காயிரம் நான்காயிரத்தி ஐநூறும், சரிவு என்று பார்க்கும்பொழுது ஆயிரத்தி ஐநூறு இல்லை ஆயிரத்தி எட்நூறு வரை அதிகபட்சமாக சரிய வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் இந்திய பங்குச்சந்தையானது கடந்த இரண்டு மூன்று மாதங்களில் முதன் முறையாக எண்பத்தி மூன்றாயிரம் புள்ளிகளுக்கு கீழே சரிந்து காணப்படுகிறது. இந்த சரிவானது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் வலுப்பெறுவதற்கான ஒரு காரண காரணியமாக இருக்கும். அதே வேளையில் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது நாம் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தொடர்ச்சியாகவும் அதிரடியாகவும் உச்சங்களை பெற்றுக்கொண்டே வருகிறது. இதன் காரணமாக மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் ஏற்றத்தின் வேகமே இந்த வாரத்தில் அதிகமாக.